விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சரி, சீன நாட்டவர்கள் நம்மட இலங்கையில இவ்வளவு பேர் இருக்கிறாங்க என்ன, தொழில் நிமித்தமாக வந்து வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
ம்
சீனாவுக்கு போயிருக்கிறீங்களா நீங்க?
சீனா என்னை அழைத்தது தான், நான் வேணான்னு சொல்லிட்டேன்.
போகல.
இப்போ ஏன் நாங்கள் சீனா பற்றி பேசுகிறோம்னா அங்கே நடந்த ஒரு விபத்து என்ன?
விபத்து, அதிகமான மக்கள் இருக்கிற இடம், அதிகமாக இந்த போக்குவரத்து நெரிசல் கொண்ட நாடுதான் சீனா நாடு.
ம்
ஆக நேற்று சீனா நாட்டின்படி இரவு, அவங்களோட நாட்டு நேரப்படி இரவுல ஒரு சம்பவம், விபத்து, ஒரு பெரிய ஒரு விபத்து, ஒரு பெரிய ஒரு விபத்து என்று சொல்ற ஒரு தனிநபரால தான் மேற்கொள்ளப்பட்டது.
ம்
அவர் வந்து காரை ஓடிக்கண்டு போய் விளையாட்டு மைதானத்துக்கு வெளியில உடற்பயிற்சி செய்து கொண்டு மேல மோதினதுல முப்பத்தஞ்சு பேருக்கு மேற்பட்டவர்கள் பலியாயிருக்கிறாங்க. பாருங்கள் என்ன, உம்
நிறைய பேர் காயத்துக்குள்ளாயிருக்கிறாங்க. நாற்பத்தி மூன்றுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். முப்பத்தைந்து பேர் பலியாக இருக்கிறார்கள்.
எப்படி கொண்டு போய் மோதி இருப்பார் என்ன, எவ்வளவு வேகத்துல போய்.
இது திட்டமிட்ட திட்டமிட்ட ஒரு செயலாகத்தான் கருதப்படுகிறது. அதுவும் இராணுவ பயிற்சி நடந்துட்டு இருந்த ஒரு என்ன ஒரு இடம்.
உம்
அடுத்த நாள் நடக்க இருந்தது ஒரு பெரிய ஒரு ஏர் ஷோ உண்டு. வான வேடிக்கை, வான் வானிலே விமானங்கள் தங்களுடைய விளையாட்டுகளை காட்டுகின்ற, வித்தைகளை காட்டுகின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நட நடக்க இருந்தது, சாகச நிகழ்வு.
உம் சாகச நிகழ்வுகள் என்ன.
அந்த நிகழ்வுக்கு முன்னதாக இப்படி ஒரு சம்பவம் பதிவாக இருக்கிறது. திட்டமிட்ட ஒரு செயல். ஆகவே குற்றவாளி சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவார் என்று சீன ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார்.
ஆமாம், தப்பியோட முயற்சி செய்திருக்கிறார், போலீசார் பிடித்திருக்கிறாங்க அவரை.
உம்
ஆக இது ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்தாக காணப்படுகிறது சீனாவில் என்ன.
பாருங்க எப்படி செய்திருக்கிறார், தேடி தேடி முட்டி இருக்கிறார்.
ஓஹோ, ம்
என்ன என்ன திலா, டொனால்ட் ட்ரம்ப் அங்க வென்றார். பங்கு சந்தை அதிக உயர்ந்திருக்கிறது. அங்கே அமெரிக்காவுக்கு பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னும் உருவாகி கொண்டிருக்காம்.
ம்
அப்படியாம் இப்படியாம், அந்த அது லாபமாம் இது லாபமாம் என்று ஒரே கதையாக கிடக்கு.
ம் அதனாலதான் டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கிறார்.
ம் அதுதானே பாருங்களேன். சில நேரங்களில் சில விஷயங்களை கேட்டா கூட இதுதான் காரணமா இருக்கும் என்று கூட சொல்றாங்க. எது அவர் வென்றது?
ம் எது அவர் வந்தது.
ஓ, எதை கேட்டாலும் பேசும்போது இந்த திருமண வயது முன்னெல்லாம் ஆரம்ப காலத்துல சின்ன வயசுல திருமணம், பாரதியார் காலத்துல கூட அந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் தானே என்ன.
ம் ம்
ஆகவே திருமண வயது அப்படின்றது மிக குறைந்த வயதாக இருந்தது. சிறுவராக சிறுமியா இருக்கும் போதே திருமணம் முடிச்சு வச்சிருவாங்க. இப்படியான செய்தியெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம்.
சில இடங்கள் எல்லாம் பதினெட்டு வயதுக்கு பிறகுதான் திருமணம் முடிக்கணும்.
உம்
அதற்கு முன்பதாகவே நீங்க சொன்ன மாதிரி திருமணம் முடிக்கிறார்களும் இருக்கிறாங்க.
ஓ, இப்போ கூட சில பல நாடுகள்ல வயது எல்லைகள் வேறு மாறுபட்ட அளவில் பின்பற்றப்பட்டு வருகின்றன.
ம் ம்
எங்கட நாட்டில எல்லாம் அப்படி கிடையாது என்ன. சட்ட ரீதியாக திருமணம் செய்யறதுக்கெல்லாம் வயதுகள் இருக்கின்றன. எங்கட எங்களுடைய இந்த வயதுல தான் திருமணம் செய்யலாம், இந்த வயதுல தான் திருமணம் செய்யக்கூடாது, படிக்கணும், போகணும், வரணும், ஸ்கூல் போறோம்னா இந்த வயது, இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு எங்களுடைய நாட்டில்.
ம்
சரி, இப்போ நாங்கள் ஏன் இந்த திருமண வயதுகளை பற்றி பேச போறோம்?
ம் ஈராக்ல வந்து செய்தியை படிக்கின்ற பொழுது இந்த செய்தியை சொல்லலாமா என்று கூட யோசனை வந்தது எங்களுக்குள்ள.
ம்
ஆனால் சொல்லியாக வேண்டும். ஈராக்கில் இப்பொழுது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பல எதிர்ப்புகளும் வந்திருக்கு. எதிர்ப்புகள் வராமல் இருக்காத என்னவா, சிறுவர்களுக்கு திருமணம் முடித்து வைப்பதை யாரு தான் விரும்புவாங்க?
ம் ம்
ஒன்பதாக பதினெட்டுல இருந்து ஒன்பதாக இப்பொழுது குறைக்க தீர்மானிச்சிருக்கிறாங்க. அப்ப ஒன்பதாக குறைச்சா ஒன்பது வயதிலே திருமணமா ஈராக்கில் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்குது இல்லையா?
ம் ஆகவே இதற்கான காரணங்கள் இப்படி அப்படித்தானு அந்த நாட்டு அரசாங்கம் சில சா சாதாரணமான காரணங்கள் தங்களுடைய நியாயங்களை முன்வைத்தாலும் கூட பொதுவாக உம் பொதுவாக ஏற்றுக்கொள்ள மறுக்கும் பலர் தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்கிறார்கள்.
ம் என்னதான் சொன்னாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ம்
டொனால்டு ட்ரம்பினுடைய விடயங்களை பற்றி பேசியாக வேண்டியிருக்கிறது. அவர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்க போறார். அதுக்கு முன்னதாக நியமனங்கள், அவரை கவனித்தவர்கள், அவரை வெறுத்தவர்கள், முறைத்தவர்கள் என்று லிஸ்ட்டை போட்டு லிஸ்டெல்லாம் போட்டு செக் பண்ணிட்டு இருக்காரு தானே.
ம் ஆமா ஆமா ஆமா.
யாருக்கு என்ன பதவியை கொடுக்கலாம், யாரை எந்த பதவியிலும் தூக்கலாம்.
நேற்றைய தினமும் சில பதவிகளை சொல்லியிருந்தோம். இன்றும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி தொலைக்காட்சி தொகுப்பாளர் நவா டொனால்ட் ட்ரம்ப் எல்லாம் கொஞ்சம் இளமையா இருக்கிற காலத்துல அவரையெல்லாம் பேட்டி எடுத்திருக்கிறார்.
ஆ பேட்டி எடுத்திருக்காராம். ம்
அப்படிப்பட்ட ஒருத்தர் ராணுவ சிப்பாயா பணியாற்றியவர் அமெரிக்காவில் ஒரு பிரபலமானவர் தான். சும்மா கொண்டு போய் பாதுகாப்பு செயலாளர் நியமிப்பாங்களா?
ம் ஆ பாதுகாப்பு செயலாளர் பதவி அவருக்கு வழங்க போறதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
ம்
அதே மாதிரி இந்த விவேக் ராமசாமி என்றவர் தேர்தல் களத்தில் குதித்தார். பிறகு திடீரென்று இல்லை, நான் தேர்தல் களத்தில் இருந்து விலகிக் கொள்கிறேன், நான் டொனால்டு ட்ரம்புக்கு என்னுடைய ஆதரவை வழங்குகிறேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டி களத்திலிருந்து விலகி டொனால்டு ட்ரம்புக்கு ஆதரவு வழங்கியவர்.
ம் ம்
அவருக்கு மிக முக்கியமான ஒரு பதவியை டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய ஆட்சியிலே வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் அது பற்றிய உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியாகவில்லை. ஆனால் இன்னும் பலரை அவர் தெரிவு செய்த வண்ணம் இருக்கிறார். ம்.
ஆமா ஆமா.